Hi friends, welcome to Bhavani Aari Creatives. நம்ம ரெண்டு நாளாக வந்து ரெட் ப்ளவுஸோட ஹேங்கிங்ஸு அண்ட் அதோட ஃப்ரண்ட் நெக் பார்டர் எப்படி போட்டோம் அப்படிங்கிறத மேக்கிங் வீடியோ இது ரெண்டுமே நம்ம பார்த்தோம். இப்போ ப்ளவுஸோட ஃபுல்லாக முடிஞ்சு இதை வந்து டம்மியில் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் தான். And 3 lines zari and sugar bead and 4 number bead கூட 2 சுகர் பீட் ஆட் பண்ணிக்கிட்டேன் ரெட் கலர். அண்ட் அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர் பீடு போட்டு அதை வந்து மேலே திருப்பியும் ஒரு சுகர் பீடில் லைன்ஸ் மாதிரி ஒரு லைன் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அண்ட் அடுத்தது ஜர்ரி லோடு அண்டு கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ஸ்கொயர் ஷேப் போட்டுட்டு ரைஸ் பீட் வந்து வச்சேன். இந்த மேங்கோ ஹேங்கிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடும்போது பார்த்துருப்பீங்க நேற்று வீடியோவில். ஸோ அதுதான் வந்து இது போட்டிருக்கேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மேங்கோ. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா சின்ன சின்ன மணி அது ஃபுல்லாக வந்து வச்சு கொடுங்கக்கா, அதில் ஒரு டாட்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரெட்டு கலரில் அப்படியே கிளாத்தோட செல்ஃப் கலர்லேயே ஒரு டைமண்ட் பொசிஷனில் அந்த பொசிஷனில் அங்கங்கங்கே வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால் அதே மாதிரியே அங்கங்கங்கே ஒரு ஒரு மணி வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அண்டு பார்டர் வந்து சிம்பிளாக போதும், ரொம்ப கிராண்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து பார்டர் வந்து ரொம்ப பெருசுங்க ஹைட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, இது நான் நேற்று சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து டெலிட் ஆகிடுச்சு, உங்களுக்காகவே எடுத்திருந்தேன். பார்ட்ரு வந்து கிளாத் வந்து எப்படி கொடுத்துருந்தாங்க கஸ்டமரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதாங்க நம்ம போட்ட ஃப்ரண்ட் நெக்கு. ஸோ ஸ்டிச்சிங் பண்ணி வந்த பிறகு இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ப்ளவுஸு. ஸோ நல்ல Tomato கலர் ரெட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50,000 கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ திக்கு பட்டு, நல்ல பட்டு. ஸோ ஆனால் கஸ்டமர் வந்து என்னென்னா இதுலேயே போட்டுருங்க ஒர்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்களும் வந்து அப்படி தான் ஐடியா பண்ணி டெய்லர்கிட்ட வரைய கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 80 சென்டிமீட்டர் தாங்க இருந்தது. 80 சென்டிமீட்டரில் 11 inches hand and back neck வேறு இப்படி போடணும். அண்டு ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிராஸ் கட்டு. ஸோ அப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, கிளாத்து பத்தாது, நீங்கள் ஃப்ரண்ட்டு துணி வந்து எடுத்து கொடுங்க ஒரு ஹாஃப் மீட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்க வந்து இல்லை இல்லை இதுலேயே கொஞ்சம் தச்சு கொடுங்க, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி, அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் என்ன சொன்னோன்னா, பார்ட்ரு வந்து எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, வேணும்னா வந்து ஒரு பக்கம் பார்டரை வெட்டி கையில் வந்து பார்த்திங்கன்னா துணி பத்தாதுங்க. ரெண்டு சைடு இப்போது ஒரு ரெண்டு சைடும் ஒரே பெரிய பெரிய பார்டர் வந்துருச்சு, சரிங்களா? அப்போது அந்த பக்கம் ஒரு கை இந்த பக்கம் ஒரு கை போட்டுட்டு கழுத்து வந்து போட்டுட்டா ஃப்ரண்ட்டுக்கு துணி பத்தலை. ஸோ அப்போ டெய்லர் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ ரெண்டு பக்கமும் நான் கை போட்டு கொடுக்குறேன் ஒரே பார்டரில், ஆனால் ஜாயிண்ட்டு விழும் கையில், நல்லா வந்து ஒரு 2 இன்ச்சுக்கிட்டே ஜாயிண்ட்டு விழும் அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு ஒர்க்கு போடுற வரைக்கும் தான் துணி இருக்கும், அதுக்கப்புறம் நான் துணியை ஓரமாக அடித்து தான் நான் ஜாயிண்ட்டு போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து துணியும் எடுத்து தர மாட்டுறாங்க, ஸோ ஜாயிண்ட்டு போடுற மாதிரி இருக்கும், அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நானும் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் துணியும் எடுத்து தர மாட்டுறீங்க, இந்த துணியிலே தைக்க சொல்கிறீங்க, கட்டாயமாக ஜாயிண்ட்டு விழும். ஸோ அப்போ அந்த பெரிய பார்டரை வெட்டி நான் வந்து கீழே கைக்கு வந்து ஜாயிண்ட்டு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் இதில் இந்த வீடியோவில் பார்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது அந்த ஃப்ரேமில் மாட்டியிருப்பேன், பார்ட்ரு வந்து சைடில் வந்து ஒரு ஜாயிண்ட்டு விழுந்திருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதுக்காக தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். அது எப்படியோ டிலீட் ஆகிடுச்சு. ச்சே, அது எப்படியாவது ரெக்கவரி பண்ணி உங்கள்கிட்ட நான் காட்டாமல் விட மாட்டேன். இந்த மாதிரிலாம் கொடுத்தா எப்படி ப்ளவுஸ் போடுவோம் நீங்களே சொல்லுங்களேன். எவ்வளோ வேலை தெரியுமா? டெய்லர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, தனித்தனியாக பிட்டு பிட்டாக கையெல்லாம் வெட்டி கழுத்தெல்லாம் தனித்தனியாக வெட்டி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றி காடா துணி தனித்தனியாக ஒன்றுமே கழுத்துக்கு தனியாக, பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு தனியாக, அண்டு ஒரு ஒரு கைக்குமே தனித்தனியாக காடா துணி. ஏன்னா அவங்க வந்து கட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால வந்து அந்த பெரிய பார்டரை கட் பண்ணி சைடில் வந்து ஜாயிண்ட்டு கொடுக்க முடியும் அந்த தையல் போடுற இடத்துல. ஸோ அதனால் வந்து அதை வந்து கட் பண்ணி அதை ரெண்டாக வெட்டி அப்புறம் வந்து ஒரு ஒரு கைக்கு வந்து ரெண்டு ரெண்டு பக்கம் வந்து அதை ஜாயிண்ட்டு கொடுத்து அண்ட் அதுக்கப்புறமா வந்து எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு கொடுத்த பிறகு நான் என்ன பண்ணேன், காடா துணியை சுற்றி தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேமில் மாட்டி ஒர்க் பண்ணோம். ஆனால் இதையும் நாங்கள் சொல்லிட்டோம், தையல் விடுறதுக்கு கூட இடம் கிடையாது, நாங்கள் ஓரமாக ஒரு துணியை அட்டாச் பண்ணி தான் நாங்கள் வந்து தையலே போட முடியும். சப்போஸ் ஃப்யூச்சரில் பிரிஞ்சால் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். சொல்லியே தான் பண்ணி இதெல்லாம் இப்படி பண்ணுறதுக்கு இவ்வளோ ஒர்க்கு காசு கொடுத்து போடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து ஒரு அரை மீட்ரு ஃப்ரண்ட்டுக்கு எடுத்து கொடுத்துருந்தாலே நல்லா இருந்திருக்கும். அது கூட எடுத்து தர மாட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காங்க நிறைய கஸ்டமரு. நம்ம என்னவோ அந்த துணியை எடுத்துக்க போகிற மாதிரியும் அப்படி. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அரை மீட்ரு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு வேண்டாம் இதுலேயே தையின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து சைடில் வந்து நிறைய அந்த கையில் வந்து ஜாயிண்ட் போட்டிருப்போம். ஆனால் தெரியாத அளவுக்கு மேட்ச் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கும் வந்திருக்கா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நச்சு வேலைலாம் நீங்கள் நிறையா பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தனித்தனி பீசஸாக வந்து கட் பண்ணி கொடுத்த பிறகு, டெய்லர் கொடுத்த பிறகு ஃபுல் அண்ட் ஃபுல்லி காடா துணியெலாம் ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஒர்க் வந்து போட ஆரம்பித்தேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி தான் வந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஒரு 50,000 40,000 கொடுத்து சாரீ எடுக்கும்போது இந்த ப்ளவுஸ் கடைக்காரங்க கூட தான் என்ன 1 மீட்டர் ப்ளவுஸ் கொடுத்தா தான் என்ன, 70 சென்டிமீட்டர் கொடுத்தா எப்படி பத்தும்? அது வேறு இல்லாமல் கஸ்டமர் வந்து கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டும் கூட. ஸோ அப்போ 11 இன்ச்சஸ் கேட்குறாங்க ஹேண்டோட ஹைட்டு. இப்போ நான் மாதிரி இருக்கேன் அப்படின்னா நான் வந்து ஒரு 10 வைப்பேன்னு வச்சுக்கோங்க. என்னை விட கொஞ்சம் என்னை விட ஹைட்டாகவே இருக்காங்க அவங்க. ஸோ அப்போ அவங்க வந்து 11 இன்ச்சஸ் கேட்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் குண்டாக வேறு இருக்காங்க. அப்போ என்ன ஆகும், கிளாத் எப்படி பத்தும் 70 சென்டிமீட்டர் நீங்களே சொல்லுங்களேன். செம்ம டென்ஷன். இந்த மாதிரி ப்ளவுசஸ்லாம் போடும்போது கடுப்பு தான் ஆகுது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்படியும் வருது அப்படின்னு நினச்சிக்கிறோம் நம்ம. அண்ட் இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லர்கிட்ட வந்து கொடுத்து அவங்க ஒரு நாளில் ஸ்டிச்சிங் அவங்க அந்த ஓரெல்லாம் அடித்து கொடுத்து எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் மறுநாள் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த டிசைன் எனக்கு போடுறதுக்கு 3 டேஸ் தாங்க ஆச்சு. ஏன்னா பார்ட்ரு ஒர்க்கு தானே, பார்ட்ரு ஒர்க்னாலே நான் சீக்கிரம் போட்டுருவேன், உங்களுக்கே தெரியும். ஸோ 3 டேஸ்லேயே வந்து இந்த ஒர்க் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் வித் ஹேங்கிங்ஸோட. அண்ட் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து 5000 வாங்கினேங்க. 5000 ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இதில் நிறைய வேலை இருந்தது அண்டு ஜாயிண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங் டெய்லருக்கே வந்து ஸ்டிச்சிங் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நான் வந்து 750 கொடுத்துட்டேன் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல். அண்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு மட்டும்தான். ஸோ 4000 தான் வரும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ரேப்பிடோ அது இதுன்னு அதுக்கு ஒரு 100 ருபீ. ஏன்னா டெய்லரால் இங்கே வர முடியாது, அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க வீட்டிலேருந்தே. ஸோ டைம் வேஸ்ட் ஆகும். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா நிறைய வந்து ஆன்லைன் மூலியமாகவே போட்டுப்போம். வீடு பக்கத்துலன்றதுனால அந்த மாதிரி பைக் சர்வீஸில் வந்து போட்டுருவோம். போட்டு போட்டு தான் தைச்சிக்கிறது ஒரு ஒரு ப்ளவுஸுமே. ஸோ அதனால் வந்து அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1000 போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பேலன்ஸ் வந்து 4000 தாங்க. 4000 ஒர்த்தா இல்லையா ஆரி ஒர்க்குக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இதுலேயும் நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க அதிகம், நான் வந்து கம்மியாக வாங்கியிருப்பேன், 3000 வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாங்க. ஆனால் வந்து நீங்கள் இதே டிசைன் நீங்கள் அடையார் பொட்டிக்லலாம் கொண்டு போனீங்கன்னா சேம் டிசைன் 8000 9000 சொல்லுவாங்கங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்தே பண்ணுறதுனால கொஞ்சம் ரீசனபிள் ரேட் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தோணுது. ஸோ 4000 ஒர்த்தா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க சொல்லும்போது நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கும் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ துணி கிளாத் வந்து கொஞ்சம் நல்லா லைஃப் வந்ததுன்னா உங்களுக்கும் நல்லது தானே. பிரித்து ப்ளவுஸ் போடும்போது ஈஸியாக தானே இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நீங்கள் வேறு கலர் துணி ரெட் கலரே சில்க் காட்டன் எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட அது ஒன்றுமே தெரியாது, ஃப்ரண்ட் வந்து மறைய தான் போகுது. ஸோ நீங்கள் பேக்கு ஹேண்டு வந்து நீங்கள் இதில் போட்டுக்கோங்க எப்பயுமே. ஸோ துணி கிளாத் வந்து கம்மியாக இருந்தால், பட்டு சாரீ கிளாத் வந்து கம்மியாக இருந்தால் நான் அந்த ஐடியா சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர் அது பண்ண மாட்டுறாங்க. என்னவோ இதே மாதிரி தான் ஒரு முன்ன ஒரு கஸ்டமர் கூட அடையார்லேருந்து வந்திருந்தாங்க.
அவங்கள என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் இந்த மாதிரி தான் சொன்னேன், எங்கள் டெய்லர் வந்து சொல்கிறாங்க துணி வந்து பத்தாதாங்க அப்படின்னா, ஏங்க எங்கள் டெய்லர்லாம் இத்தனை வருஷமாக இப்படி தாங்க தைச்சி கொடுத்துன்னு இருக்காங்க, நான் 1 மீட்ரு தாங்க கொடுப்பேன், அந்த 1 மீட்டர்லேயே எங்கள் டெய்லர் தைச்சி கொடுத்துருவாங்கங்க, நீங்கள் என்னங்க புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்வாங்க. ஏனுங்க அந்த நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த 1/4 மீட்ரு அந்த அரை மீட்ரு நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், திருப்பி இன்னொரு துணியை இன்னொரு ப்ளவுஸ் தைக்க முடியுமா அதில்? அது ஏன் அது கூட கொஞ்சம் கூட யோசிக்க மாட்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு 1/4 மீட்ரு எடுத்து கொடுக்கறதுனால என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. இத்தனைக்கும் நான் சொல்லுவேன், ஒரு சைடு கூட ஒரு ப்ளவுஸோட இதை போட்டுக்கலாம், இன்னொரு சைடுனா கூட இந்த மறையிற பக்கம் முந்தானி போடுற பக்கம் வந்து ஒரு 1/4 மீட்ரு கூட எடுத்து கொடுங்க போதும், அந்த ஒரு சைடு கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட சொன்னால் கூட அந்த 1/4 மீட்ரு என்னவோ நாங்கள் அதுக்கு தாங்க நான் இந்த மாதிரிலாம் வெளில கொடுக்கறதே இல்லை, எங்கள் டெய்லர்கிட்டயே கொடுக்கறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அப்போ ஆகும் பாருங்கள் டென்ஷனு, ஏன் கேட்குறீங்க, ஐயோ இதுங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியுமா இவங்களுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஒரு சில பேர் கேட்டுப்பாங்க, சரிக்கா ஓகே நீங்கள் எடுத்துருங்கக்கா, பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் பிளேடு போடுவாங்க. அப்போ வந்து செம்ம கடுப்பாக இருக்கும். நான் வந்து சொல்கிறேன், என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க, எல்லாரையுமே நான் சொல்லலை, கோச்சிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து இந்த ஃப்ரேமில் மாட்டி போட்டிருக்கேன் பாருங்கள், சைடில் பாருங்கள் தெரியுதா, நான் அப்படியே ஸ்டிச் போட்டிருக்கிறது அதுதான். ஸோ அந்த டெய்லர் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்து அது எவ்வளோ வேலைங்க நீங்களே சொல்லுங்கள். ஸோ கட் பண்ணி அதை கரெக்டாக, அது மட்டும் இல்லை, எனக்கு என்ன பயம்னா இப்போ நம்ம போட்டுகிட்டே இருக்கும்போது மேலே வந்து நூல் கீழு பிரிஞ்சு, ஏன்னா இந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது, அது மட்டும் இல்லாமல் நூல் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு வந்துச்சு. நாங்கள் அது வேறு என்ன பண்ணோம்னா மேலே 3 மடிப்பு மடித்து அங்கே சுற்றி 4 பக்கமும் 3 3 மடிப்பு மடித்து இந்த ஒட்டு தையல் மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, அதை வேறு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் காடா துணியை தச்சு மாட்டினேன் ஃப்ரேமில். இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்ம போட்டு முடிக்கிறதுக்குள்ளே அந்த நூல் வேறு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அப்புறம் டெய்லர் ஏற்கனவே துணி இல்லைன்றாங்க, அப்புறம் ஷோல்டர் கிட்டலாம் எப்படி அவங்க ஸ்டிச் போடுவாங்க அப்படின்றதுக்காக அது வேறு ஒரு 3 மடிப்பாக மடித்து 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 ஒட்டு தையல் போட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறமா நான் வந்து காடா துணி தச்சு இந்த ஒர்க் வந்து பண்ணுறேன். செம்ம கடுப்பாயிடுச்சு எனக்கு இந்த ஒர்க்கு. இதுக்காகவே அவங்க காசு வந்து எனக்கு அதிகமாக கொடுத்துருக்கணும். ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு 1.5 நாள் கிட்ட வேலையாயிடுச்சு. ஏன்னா வந்து டெய்லருக்கு ஒரு நாள், அடுத்து எனக்கு வந்து ஒரு நாள், எல்லா கையுமே வந்து அந்த மாதிரி தைக்க வேண்டியது. அப்புறம் முதுகுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஃபுல்லாக அதுக்கும் வந்து 3 மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கு ஒரு காடா துணி தைச்சிட்டு, ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கு இந்த மாதிரிலாம் தனி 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 தனியாக தைக்கிறதுக்கே எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. காடா துணின்னும் போது நிறைய நமக்கு ரேஷன் தொடங்கி ரொம்ப தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி வேஷ்டிலாம் கொடுக்குறாங்களே பொங்கலுக்கு, எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ எனக்கு இதுக்கு யூஸ் ஆகிடும். ஸோ நல்லா செம ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோ தான் நம்ம உட்டில் போட்டு இழுத்தாலுமே கிழியவே கிழியாதுங்க, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மெட்டீரியல் நீங்கள் சேல் பண்ணலான்ட்டு. மெட்டீரியல் சேல் பண்ணலாம் சிஸ்டர். என்ன தெரியுமா, இப்போ வந்து என்னையே கூட ஒரு ஒரு வாட்டி வந்து நானே கூட ஏமாந்து திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு பயம். இப்போ நம்ம இன்னொருத்தன் கொடுத்துட்டு ஒரு வாட்டி நல்லாயிருக்கும், ஒரு வாட்டி நல்லா இருக்காது. அப்புறம் அவங்க வந்து என்னை கேட்பாங்கல்ல, நல்லாவே இல்லை, இவங்க நல்லாவே கொடுக்க மாட்டுறாங்க, இவங்ககிட்ட எதுக்கு நம்ம அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அதனால தான் எனக்கு பயம். ஸோ அதனால் அந்த வேலையை நான் வச்சுக்கிறது இல்லை. இது வந்து இன்றைக்கி மட்டும் போகிறதில்ல, நாளைக்கு அவங்க வந்து எப்பயுமே சொல்லணும். ஸோ இங்கே வந்து மெட்டீரியல் வாங்கணும், நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நம்ம இன்றைக்கி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து நல்லா இல்லைன்னா நானும் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் போய் பாரிஸில் தான் வாங்கிட்டு வரேன். அப்போ என்னையும் கூட ஏமாற்றுவானுங்க அவனுங்க. பாரிஸில் நிறைய பேர் இந்த மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க, ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. அதனால தான் சிஸ்டர் எனக்கு பயம். பாரிஸில் போயிட்டு இப்போ எந்தனா என்னோட போயிடும். நான் இப்போ இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற போது அதை விற்கும்போது ஒரு ஒரு குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஒரு ஒரு குவாலிட்டி நல்லா இருக்காது. ஸோ அதனால் எதுக்கு விற்று அதை வேறு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு, ஏதோ இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே நான் சொல்லிவிடுவேன், இந்த மாதிரி வந்து திங்ஸ் வந்து ஒரு ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு ஒரு நாள் நல்லா இருக்காது. நான் போனால் கூட நான் கூட ஏமாந்து போயிருக்கேன் நிறைய திங்ஸு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கொடுப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ ஒரு மெட்டீரியல்ஸ் விற்கிறேன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே தெரியும், பாரிஸு ரேட்டு கம்மி கொடுக்க மாட்டேன் நான். இங்கே டி நகரில், இங்கே அடையாரில் என்ன ரேட்டு விற்கிது, ஒரு பக்கத்து கடையில் என்ன ரேட்டு விற்கிது, இவங்க போய் வாங்குறாங்க இல்லையா, அதை விட ஒரு 2 ரூபா கம்மியாக தான் கொடுப்பேன். ஸோ அதை விட அதிகமாகலாம் கிடையாது, அதை விட ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மியாக கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயே முடிச்சுக்கிறது. மிச்சப்படி வெளியெல்லாம் வாங்கி விற்கிறது இல்லை சிஸ்டர். ஏன்னா அது வந்து பயமாக இருக்குது நமக்கு. அப்புறம் நம்மளை வந்து திட்டுவாங்க, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும், மெட்டீரியல்ஸ் நல்லா இல்லை அப்படின்றவாங்க. எதுக்கு இந்த ரிஸ்க்கு? அதனால் வேண்டாம், அதெல்லாம் வச்சுக்கிறதே இல்லை. ஓகே, இந்த டிசைன் வந்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோடு இவங்களதே சந்திக்கலாம். Bye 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 bye.